பணம், அதிர்ஷ்டம், நன்மைகள் உங்களை தேடி வர வேண்டுமா? இந்த பொருட்களை கூடவே வைத்திருங்கள். கிராம்பு. ஒன்பது கிராம்புகளை எப்போதும் உங்களின் பைகளில் வைத்திருங்கள். இவைகள் எந்தவித தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை நெருங்க விடாமல் பாதுகாக்கும். அதோடு உங்களின் தன்னம்பிக்கையை கொஞ்சமும் குறைய விடாமல் அதிகரிக்க செய்து கொண்டே இருக்கும். ஏலக்காய். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் விருப்பமான வாசனை பொருட்களில் ஒன்று ஏலக்காய். இதற்கு எப்போதும் பணத்தை ஈர்க்கும் தன்மை உண்டு. ஏலக்காயை எப்போதும் உங்களின் பைகள், பர்ஸ் அல்லது வீட்டில் பணம் வைக்கும் இடங்களில் போட்டு வையுங்கள். உங்களின் நிதி நிலையை உயர்ந்து கொண்டே செல்லும். கருப்பு மிளகு. மிளகு தீய சக்திகளை உங்களிடம் நெருங்க விடாது. கருப்பு மிளகு உங்களுக்கு பாதுகாப்பாக எப்போதும் இருக்கும். இவற்றை பைகளில் மட்டுமல்ல, வீட்டிலும் வெளியாட்கள் வந்து செல்லும் இடங்களிலும் சிறிது வைத்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இவற்றை மாற்றி விடுவது சிறப்பானதாகும். லவங்கப்பட்டை. பிரியாணி போன்றவற்றில் பயன்படுத்துவது லவங்கப்பட்டையை சாப்பிடும் போதும் நாம் தூக்கி எறிந்து விடுவோம். ஆனால் இந்த லவங்கப்பட்டைக்கு வாய்ப்புகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. முக்கியமான இன்டர்வியூ, தொழில் விஷயமாக யாரையாவது பார்க்க செல்வதாக இருந்தால் இந்த பட்டையை உடன் எடுத்து சென்றால் அனைத்தும் நமக்கு சாதகமாக கிடைக்கும். காஃபி கொட்டை. காஃபி கொட்டைகளை உடன் வைத்திருந்தால் அது புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யும். உங்களின் திறமைகள் வெளிப்பட உதவுவதுடன் உங்களின் கனவுகள் விரைவில் நினைவாக இவை துணை செய்யும். அன்னாசி பூ. மசாலா பொருட்களில் முக்கியமான ஒன்றான அன்னாசி பூ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். தொழில் ஒப்பந்தம் அல்லது இன்டர்வியூ ஆகியவற்றிற்கு செல்லும் போது இதை உடன் வைத்திருந்தால் நன்மைகள் பலவும் உங்களை தேடி வரும். சோம்பு. சோம்பு மருத்துவ ரீதியாக பல குணங்களை கொண்டதாகும். இரவில் நன்கு தூங்குவதற்கு இது துணை செய்யும். சோம்பினை ஒரு சிறிய கவர் அல்லது துணியில் முடிச்சாக கட்டி தலையணைக்கு அடியில் வைத்து படுத்தால் இரவில் தொந்தரவின்றி நிம்மதியான தூக்கம் வரும்.